பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
எந்த மலை எனக்கு முன்னே நிற்கிறது?
வரவேண்டும், வரவேண்டும், வாயுமைந்தனே வரவேண்டும். புனித பணி தடைபடாமல் செல்லலாம்.
பிறகு வந்த காரணம்?
ஏ மகாவீர மாருதி, மைனாக மலை என்பது என் பெயர்.
மலையா?
ஆம் வாயுமைந்தனே, மலைதான். உன் அன்பு தந்தை வாயுதேவன் ஒரு சமயம் என்னை காத்தருளினார். அந்த முறையில் அவரை எனக்கு தெரியும். அந்த உதவிக்கு பதிலாக மாருதி என் பங்குக்கு ஏதாவது செய்ய வேண்டும். மாண்புமிக்க கடல் அரசனும் கூட எனக்கு ஆணை தந்தார். அவருக்கும் கூட ஸ்ரீராமனின் முன்னோர் மகாராஜா சகார் உபகாரம் செய்தார். நீயும் ராமனுக்காக செல்கிறாய் அன்றோ, அதனால் சமுத்திர மன்னனே பார்த்து வா என்றார். வீரமாருதி, சிறிது நேரத்திற்கு ஓய்வு பெற்றுச் செல். தயை காட்டி என் உச்சி மீது சற்று அமர்ந்து செல். அதற்கே மாருதி சமுத்திரத்தின் மேலெழுந்து பார்க்க வந்தேன்.
ஏ நன்றியுள்ள மைனாகமே, இப்படி நீங்களும் சமுத்திரராஜனும் அழைத்தமைக்கு மிக மிக நன்றி. மன்னியுங்கள், ஸ்ரீராமனின் காரியத்திற்காக சென்று கொண்டிருக்கிறேன். இடையே ஓய்வெடுப்பது சரியல்ல. ஆகையால் நான் உங்கள் அழைப்பினை ஏற்க இயலாதிருக்கிறேன். அன்பொருக என் வணக்கம், ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உன்பலம் இதுவரை தெரியாதிருந்தது, உணர்ந்தாய் அதனால் அதிசயம் நிகழ்ந்தது. சுயநலம் என்பது உன்னிடம் இல்லை, அதனால் வலிமை அதற்கிணை இல்லை. ராம பக்தியில் ராம சேவையில் அனுமனை போலில்லையே,
அனுமனை போலில்லையே.
ராம பக்தியில் ராம சேவையில் அனுமனை போலில்லையே,
அனுமனை போலில்லையே.
மகாவீரனே உன்னால் முடியுமே ராமனின் காரியமே,
ராமனின் காரியமே.
பாதையை மறித்து சிரிப்பவளே, நீ யார்?
பயங்கர சுரசை நான்.
உனக்கு என்ன வேண்டும்?
பசிக்கிறது. நான் தின்பதற்காக தேவர்களே உன்னை அனுப்பி இருக்கிறார்கள். மாருதி, உன்னை தின்று பசியாற்றிக் கொள்ள வேண்டும்.
மன்னிக்க வேண்டும், இப்போது என்னை விட்டுவிடு. என் பிரபு ஸ்ரீராமரின் காரியமாக செல்லுகிறேன். நான் போவதை நீ தடுக்கக்கூடாது.
ஏய் மாருதி, அப்படி சொல்ல நீ யார்? என் பசி எனக்கு தெரியும். எனக்கு பசி, அதனால் தின்பது தப்பே அல்ல. இது தர்மமும் கூட. ஆகையால் நான் இப்போது உன்னை தின்னாமல் விட்டால் அது தர்மத்துக்கு விரோதம் இல்லையா? ஆ, உன்னால் இயன்றால் என் பசிக்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்து விடு. அன்றே பிரம்மன் எனக்கு வரம் தந்திருக்கிறார். அப்படி செய்தால் பசிக்கு உணவளித்த பலனையும் நீ பெறுவாய். அதோடு மாருதி, நீயும் பிழைப்பாய்.
மன்னியுங்கள் மாதா, தான் பிழைப்பதற்காக மற்றவரை ஈடு வைப்பது தர்மம் அல்ல, பாவமாகும். அதற்கு மாற்று ஏற்பாடாக மாதா நானே உங்களுக்கு உணவாகிறேன்.
இதனால் தான் வீர வீர சூர அனுமான் என்கிறார்கள். அப்படி வா என் பசியை தீர்க்க.
பொறுங்கள் மாதா, இப்போது எனது முதற்கடமை என் சுவாமி ஸ்ரீராமனின் காரியம் முடிக்க வேண்டும். அதற்கு நான் இலங்கை சென்று சீதா மாதாவை தேட வேண்டும். தேடி கண்டுபிடித்து ஸ்ரீராமனின் செய்தியை அன்னையிடம் சொல்ல வேண்டும். பிறகு சீதா மாதா சொல்லி அனுப்பும் செய்தியை ஸ்ரீ ராமபிரபுவிடம் சொல்ல வேண்டும். இந்த திருப்பணிகளை முடித்த மறுகணமே மாதா நானே உங்களுக்கு ஆகாரம் ஆவதற்காக தப்பாமல் வந்து விடுவேன். இது தவறாது மாதா, இது உறுதிமொழி. ஆகையால் மாதா, என்னை போக விடுங்கள், வழிமறிக்காதீர்கள். மாதா, என்னை போக விடுங்கள்.
மாருதி, இந்த பசப்பு வார்த்தைகளால் என்னை ஏமாற்றாதே. பிரம்மன் வரம் பெற்றவள் நான். எந்த பாதையை நான் மறைப்பேனோ அவ்வழி போவதற்கு யாராயிருந்தாலும் நடக்காது. ஆகையால் அனுமான், நீ என்னை ஏமாற்றிவிட பார்க்காதே. வாயில் நுழைந்து செல்ல சக்தி உனக்கிருந்தால் தயங்காதே, செயலாக்கு.
அப்படியே ஆகட்டும் மாதா, வாயை திறவுங்கள், வருகிறேன்.
வணக்கம் மாதா. நான் பிரம்மதேவனின் வாக்கினை பொய்யாக்கவில்லை. உங்கள் வாயினுள் நுழைந்து வெளியே வந்து விட்டேன்.
அனுமனே, உன் கடமையில் வெற்றி பெறுவாய் மைந்தா. உண்மையில் நான் ஒரு நாகமாதா. தேவர்கள் சொல்லி எப்படி உன் பலம், எப்படி நீ செயல்படுகிறாய் என்றறிய பரீட்சித்தேன். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத உத்தமன் நீ. செல் மைந்தா, உனது ராமகாரியம் வெற்றி பெறும். அனுமான், ஆற்றல், அன்பு, முயற்சி, நல்ல மதியூகம், இந்த நான்கு குணமும் வெற்றி பெறுவதற்கு மிக மிக தேவை. உண்மை தொண்டனே, ஸ்ரீராமருடைய காரியங்கள் இனிது நிறைவேறும்.
வணக்கம்.
நீரில் வாழும் சிம்ஹிகா நிழலை பிடித்திடுவாள். பறக்கும் ஹனுமன் நிழலையே பிடித்தாள் கைதனிலே.
இது என்ன மாயாஜாலம்? யார் என்னை பிடித்து இப்படி தடுப்பது? என்னை தன் கைப்பிடிக்குள் இழுத்து பிடித்து அடக்கும் சக்தி எது?
நான் தான் சிம்ஹிகா, நிழலையே இழுக்கின்ற அரக்கி. தின்ன தீனி நீ கிடைத்தது அதிர்ஷ்டம்தான். இன்று உன்னை தின்று தீர்க்கிறேன். இன்று நீ கிடைத்தது நான் தின்று தீர்க்கத்தான். நான் இன்று கடித்து தின்னுகிறேன். வா வா, கடித்து தின்னுகிறேன்.
எது தடுத்தாலும் தொடர்ந்தே செல்லும், நினைத்ததை முடிக்கும் ஹனுமனில் உள்ளம்.
நினைத்ததை முடிக்கும் அனுமனின் உள்ளம்.